Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு நீங்களும் ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் அதிரடியாக வந்து உள்ளே வந்து போயிட்டாங்க அறிவழகனுக்காக. பரணிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டே இருக்கிறப்ப ரத்னா வந்து கண்ணாபின்னான்னு வெங்கடேசை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா நல்லவன் போல் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் வந்து கேட்டான், எப்படி இருந்தாலும் அறிவழகனை மீட்டு எடுத்து கொடுத்துருவான்னு நினச்சேன், அவன் சத்தியமாக வந்து திருந்தவே இல்லை, இதே போல தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப மணி வராங்க. நம்ம சண்முகத்தோட வழக்கறிஞர். அவங்க வந்த உடனே, என்னம்மா கடைசி நேரத்தில் என்னென்னமோ வந்து நடந்து போச்சு, இனிமேட்டு என்ன சொல்கிறேன்னு தெரில, சண்முகத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள் சார், என் பையன் வந்து கோவப்பட்டுட்டா தயவு செஞ்சு நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டு ரெண்டு பசங்களும் உள்ளே இருக்கிறது நல்லதுக்கு இல்லை, சரிங்க சண்முகத்தை வெளியில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் முத்துப்பாண்டி வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் வந்து போகிறாங்க. சண்முகத்துக்கு முத்துப்பாண்டிக்கு எல்லாருக்கும் அடுத்தடுத்தது என்ன நடக்குங்கிற விஷயத்த வந்து தெரியுது. நம்ம வைஜெயந்தி குருவரனுக்கு ஃபோன் அடித்து அறிவழகனை வந்து இப்படியெல்லாம் மாட்டி விட்டான்ல, நம்ம எதிரே பார்க்கல, நீ அவன்கிட்ட போய் பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே யோசிச்சுட்டு இருக்காங்க. மேடம் நான் ஆல்ரெடி அவனை அடிச்சிருக்கேன், அவன்லாம் நம்மக்கிட்ட பேசுவானா மேடம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டேன் பார்த்தியா அப்படின்னு வெங்கடேஷும் வந்து நாடகம் போட்டுட்டு அப்படியே அவங்க குருவரன் கிட்ட வந்து பேசலான்னு வராங்க. என்ன சார் நான் இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கலல்ல. ஆமாயா, நான் வேற கடைசி நேரத்தில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டேன், அதனால நீ எங்களுக்கு எதிராக வந்து பேசுவேன்னு தான் நினச்சேன். எப்படி சார் நீங்கள் எனக்கு பிடிக்காத காரியம் பண்ணாலும் அந்த குடும்பத்தை நான் எப்படி சார் மன்னிப்பேன்? நான் இன்னமும் சொல்கிறேன், உங்கள் வழிக்கு நான் வரமாட்டேன். அதே போல தான் அறிவழகனை வெளியில் கொண்டு வந்தேன்னா அவன் ரத்தனாவோட சேர்த்து வாழ்ந்துருவான், அதுக்கு எப்படி சார் நான் ஒத்துழைப்பு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வைஜெயந்தி மேடமை பார்க்கணுங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து சொல்கிறாப்புல. இது எல்லாம் சண்முகம் போட்ட திட்டம் தான். இப்போ எடுத்த உடனே இது எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தினா பேச்சுவார்த்தையில் வந்து சொல்கிறதுனால யாருக்கும் எதுவும் வந்து பலன் இல்லை. வைஜெயந்தி பேசுகிற விஷயத்தை எல்லாத்தையும் பதிவு பண்ணணும், அதுவும் இந்த வெங்கடேஷை வச்சு. அதுக்காக தான் நம்ம சண்முகம் இப்படியெல்லாம் நான் உள்ளே போய் அறிவழகனுக்கும் பாதுகாப்பாக இருப்பேன், நீ வெளியிலேருந்து உன்னை நம்ப வச்சு ஏமாத்தின மாதிரி நீ அவங்கள நம்ப வச்சு ஏமாற்று, அந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் ஏதாவது சாதிக்க முடியும். வெங்கடேஷ் நீ கொஞ்சம் உஷாராக இருக்கணும், நீயும் ஜாக்கிரதையாக இரு, திருப்பியும் அந்த கூட்டத்துக்குள்ளே போகிறதெல்லாம் எவ்வளோ கஷ்டமான விஷயமும் எனக்கு புரியுது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சண்முகத்துக்கிட்ட ஏற்கனவே வெங்கடேஷ் வந்து சொல்லியிருக்காங்க. ரத்னா வாழ்க்கைக்காக நான் இது கூட செய்யலைன்னா நான் மனுஷனே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் பேசலான்னு வராங்க. மேடம் நான் உங்ககிட்ட வந்து பார்த்து பேசணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி வைஜெயந்தி கிட்ட ஃபோனில் வந்து வெங்கடேஷ் வந்து பேசுகிறாங்க. எனக்கு இதுதான் ஒன்றும் புரியலை, நீ எதுக்கு என்னை வந்து பார்த்து பேசணும்? மேடம் ஃபோனில் பேச முடியாது மேடம், அதனால தான் நேரில் வந்து பேசணும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏகப்பட்ட முரண்பாடெல்லாம் ஆயிடுச்சு, அதை பேசி சரி செய்யணும்னா ஃபோனில் பேசினா சரி வராது மேடம்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா நீ வந்து என்னை பார்க்கவாங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வரண்டி, நான் உனக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டேன். என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? நீ எட்டடி தாண்டுனா நாங்களாம் நூறு அடி தாண்டுவோம், வந்து நான் யாருன்னு உனக்கு காட்டுறேங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக எனக்கு பின்னாடி யாரும் இல்லைன்னு நினச்சி உன்னை பார்த்து பயந்து பயந்து ஓடுனேன். இப்போ நேரடியாக நெத்தி அடியாக உன்னை நான் அடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப பரணிலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. சண்முகம் செஞ்சதெல்லாம் கரெக்டாக வருமா, இல்லை கடைசி நேரத்தில் அவன் இது மாதிரி அதிரடியாக முடிவெடுத்தது சாதகமா இல்லை நமக்கு பாதகமா? இப்பயே அறிவழகனுக்கு எதிராக வந்து பேசின வெங்கடேஷ் திருப்பியும் சாதகமாக பேசுனா அறிவழகனை வெளியில் விடுவாங்களான்னு சொல்லி ஆயிரம் குழப்ப நிலையில் இருக்காங்க நம்ம பரணி. யோசிக்காம என்னத்தா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு வைகுண்டம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த பையன் வரட்டும், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம். சூடாமணி நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கையில் இப்படி வந்து நடந்துக்கிட்டு இருக்கே, பையனை கோவப்படாத கோவப்படாதன்னு சொல்லியும் கேட்காம கோவப்பட்டதும் இல்லாமல் இப்போ சண்முகம் வேற நம்ம குடும்பத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, மாமா விடுங்க, சண்முகம் உன்கிட்ட என்ன சொன்னா அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் சொன்னது எல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அந்த இடத்துல இது எல்லாம் அவங்களுக்கு பொய்யுங்கிற விஷயம்லாம் தெரியும், இருந்தாலும் சொல்லாமல் குடும்பத்தை நல்ல விதமாக பார்த்துக்க சொல்கிறான். ஆ பார்த்துக்க சொல்லுவான் சொல்லுவான், அவன் இது மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கான், உன் வாழ்க்கையை நினச்சா எனக்கு இன்னமும் கவலையாக இருக்குமா அப்படின்னு வைகுண்டம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. பாக்கியத்துக்கிட்டேயோ வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் வந்து நடந்ததெல்லாம் வந்து சொன்னோன்னே சவுந்தரபாண்டிக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்பப்பா இப்படியெல்லாம் நடந்துருச்சா, அவன் கோவப்படுறதுனால தான் அவனுக்கு அவனே வச்சுக்கிற மிகப்பெரிய சதியாக இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அதெல்லாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்காங்க. டே சனியா, நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். கடையில் போய் மிட்டாயி ஸ்வீட்டு இது எல்லாம் வாங்கிட்டு வாடா, இன்னைக்கு பண்டிகையை போல் நம்ம கொண்டாடியே ஆகணும். ஏங்க என் அண்ணன் பையனே இப்படி கஷ்டத்தில் இருக்கான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து கொண்டாடுறதெல்லாம் தப்புங்க. ஏண்டி நான் கஷ்டப்பட்டா வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக வந்து இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் விருந்தெல்லாம் வச்சு சாப்பிட்றீங்க, அப்படி இருக்கும்போது இது எனக்கு கிடைச்ச கொண்டாட்டம், நான் கொண்டாடியே தீருவேங்கிற மாதிரி சொல்லும்போது வைஜெயந்திக்கு கால் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு, மேடம் நம்ம சண்முகம் வந்து உள்ளே போயிட்டானே, அதில் தான் ஏதாவது ஒரு சதி இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்ன மேடம் சொல்கிறீங்க, அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவனால் கோவத்தை வந்து அடக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேஷ் ஏதாவது சொன்னதுனால தான் அவன் இது மாதிரி கோவப்பட்டிருப்பான், ஏன்னா எனக்கு அவனை பற்றி நல்லாவே தெரியும். சரிங்க எதுக்கும் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க.
அந்த இடத்துல வெங்கடேஷ் மாட்டுக்கும் இந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி பேசணும். அதில் சின்னதாக ஏதாவது ஒரு தப்பு நடந்தாலும் இந்த ஒட்டுமொத்த திட்டமே வந்து தவிடுபடி ஆகிடும். பார்த்து ஹேண்டில் பண்ணணும். என்னை நம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று சண்முகம், இன்னொன்று அறிவழகன். ரெண்டு பேரையும் நான் பத்திரமா வந்து கொண்டு வரணும். அதுக்கு கடவுளே நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாக இருக்கணும். இத்தனை நாளாக நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், ஆனால் இனிமேட்டாவது நான் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல குருவரனும் அவங்கள கூட்டிகிட்டு வைஜெயந்தி வீட்டுக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே வரப்போ தயங்குறாங்க நம்ம வெங்கடேஷ். என்னையா திருப்பி எல்லாம் உனக்கெல்லாம் எந்த விதத்துலேயும் நாங்கள் எதையும் செஞ்சிட மாட்டோம், தைரியமாக வாயா. இல்லை சார், இருப்பினும் எனக்கு கொஞ்சம் லைட்டாக பயமாக தானே இருக்கும். எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து பேசிக்கலாமா? இல்லையா உள்ள வாயா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ நம்ம ஆளியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. மேடம் வெங்கடேஷ் நம்ம பையன் மேடம், அவன் மேலே சந்தேகப்பட்டதெல்லாம் தப்பு தான் மேடம். உங்களுக்கு சாதகமாக நான் பேசிட்டதுனால நீங்கள் எனக்கு நல்லதும் செய்ய வேணாம், உங்களுக்கு எதிராக பேசிட்டேன்னு நினைக்கிச்சிட்டு எனக்கு கெடுதலும் செய்ய வேணாம். நான் நானாகவே இருக்கேன், நீங்கள் நீங்களாகவே இருக்கீங்க, அதை மட்டும் நிரந்தரமாக புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேசுனாங்க. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் மேடம் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்ச்சிக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வெங்கடேஷ் அங்கே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வெங்கடேஷ் எல்லார்கிட்டையும் எந்த உண்மையெல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இவனை நம்பலாமா வேணாமா, இல்லை இதுவும் நமக்கான சதியாக இருக்குமான்னு வைஜெயந்தி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.